இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புதுதான ஒரு வீடியோவை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது செம்மரம். என்னடா இது ரோஜா செடியிலேருந்து காய்கறி செடியிலேருந்து இப்போ புதுசாக செம்மரத்துக்கு போயிட்டோம்னா, ஆமாம், இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் செம்மரத்தை எப்படி நடுறது, அதுக்கு எப்படி எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணுறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு நாம் செம்மரம் வாங்கணும், ஏன்னா அப்போ தான் நட முடியும் சரிங்களா. இதை வாங்குறது தான் இப்போ வந்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு பத்து செடி வாங்கியிருக்கோம். செம்மரம்னா உடனே நமக்கு எல்லாம் ஞாபகம் வருது, ஓ ரேட்டை வந்து அதிகமாக போகும், கிட்டத்தட்ட ஒரு ஒரு கோடி அளவுக்கு போகும்
ஒரு கோடி.
ஒரு கோடிப்ப.
நீ பார்த்த.
ஆமாப்ப, ஒரு கோடிப்ப.
இந்த.
அப்படி நினச்சி தான் எல்லாருமே நடுவாங்க. ஆனால் நாங்கள் அப்படி நினச்சோமான்னு கேட்டிங்கன்னா, ஆமாம் அப்படி தான் நினச்சி நாங்களுமே நட்டுருக்கோம். வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இது எங்கே வாங்கினது, எப்படி நடுறது, இதை எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணுறதை பற்றி ஃபுல்லாக இந்த வீடியோவில் வந்து தெளிவாகவே சொல்லியிருக்கோம். இது என்ன ரேட்டுக்கு வாங்கினது, அதாவது கிட்டத்தட்ட ஒரு பத்து செடி அளவுக்கு வாங்கியிருக்குது. இது என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்குதுன்றதை பற்றியும் தெளிவாக வந்து சொல்லிடுறேன். அதனால் நம்ம எப்படி வீட்டில் அதை எப்படி வளர்க்குறோம், அதுக்கு என்னென்ன ப்ரொசீஜர்ன்றதை மட்டும் பார்ப்போம். இது பார்த்திங்கன்னா பக்கத்தில் ஒரு கோயிலில் இருக்கிற செம்மரம் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு தெரியும். நாங்கள் இப்போ வாங்கினதுக்கான காரணமே இதுதான். அதாவது இதுலேயே இந்த அளவுக்கு வருதுன்னா நாமளும் வாங்கி ஒரு பத்து மரம் வச்சு விடுவோன்றதுனால தான். ஓகே, இது இப்போ இதுக்கு அடுத்து நாம் வந்து அதை எப்படி நடுறது, எந்த டிஸ்டன்ஸில் நடுறது, எந்த அளவுக்கு பலன் எடுத்து நடுறது, அதை பற்றி பார்ப்போம்.
பத்து செடி ஒன்றா வச்சுக்கலாம். வச்சுட்டு அங்கே கட்டி கட்டி போட்டுங்க, ஒன்றா ஒட்டிக்கும். ரெண்டே வச்சு வந்து இருக்கு. என்ன
அது இல்லைடா, விற்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இது வந்து எப்படி சொல்கிறது, நம்ம நமக்கு ஒரு அடையாளமாக இருக்கும் இந்த மரம். இந்த மரம் யார் வச்சாங்கன்ட்டு கேட்பான் தெரியுமா? இந்த மரம் எந்த காலத்தில் வச்சதுன்னு கேட்பாங்க வாங்குறவங்க கூட. இது வந்து எங்கள் தாத்தா வச்சாரு, எங்கள் அப்பா வச்சாருன்னு.
எங்கள் மாமா வச்சான், நான் வெட்டி வாங்கி வாங்கிட்டு வந்துட்டேன் நான். ஏய் சஞ்சய், நீ வெட்டுருவ தானே மரத்தை? விதைய போட்டுருவோம்.
பயிரிடுற கடமை நம்ம கடமை, அதை பார்த்துக்கிற கடமை கடவுளோட கடமை. நம்ம எத்தனை செம்மர கன்று நடுறோம்னா எட்டு கன்று நட போகிறோம். எட்டு கன்றில் எது பொழைச்சிக்கும் எது பொழைக்காதுன்னு தெரியாது. எட்டும் பொழைச்சிச்சுன்னா நம்ம வச்சதுக்கு ஒரு பலன் கிடைக்கும். இதை ஃபஸ்ட்டு வைக்கலாம்.
நம்ம பிறந்ததுக்கு ஒரு நாலு கன்று வைக்கிறோம், நாலு மரக்கன்று வச்சிடுறோம். ரெண்டாவதாக வந்து எதிர்காலத்தில் வந்து யாருக்குன்னா ஒரு பயன் தருவதாக இருக்கும்.
தண்ணி அடிக்குது. கொஞ்சம் நடுங்க நடுங்க செடி இருக்கு.
இந்த மரத்தை வெட்டி விற்றாலும் சரி, ஏதோ ஏதோ ஒரு விதத்தில் வந்து நம்மளால் ஒரு ரெண்டு பேர் இந்த மரத்தை வச்சு சாப்பிடுவாங்க.
அது ரெண்டு பேர்ல அதே இதே இதே இருக்கிறான் பாரு, இவன் கரெக்டாக அதுக்கு சாப்பிடுவான்.
இந்த ரெண்டு பேர் தான் அந்த ரெண்டு பேர். இந்த ரெண்டு பேர் தான் அந்த ரெண்டு பேர்.
ரெண்டாவது வந்து இந்த மரத்தால் வந்து இந்த இயற்கைக்கும் ஒரு பயன் தர்றதா இருக்கும் நம்புகிறேன்.
நான் பாரு, ஒரு மரத்தை வச்சு என்ன தண்ணி இருக்கிற.
எப்படியா இருந்தாலும் இந்த மரம் வந்து ஒரு மரம் வச்சாலே ஒரு மரக்கன்று நடுறது நல்லது தான். ஒரு மனுஷனாக பிறந்தா ஒரு மரமாச்சும் நடணும், அதை வந்து வளர்த்துடணும் எப்படியாச்சும். என் மனசாட்சிக்கு நான் பிறந்ததுக்கு ஒரு எட்டு கன்று வைக்க போகிறேன்.
இவன் சாவடிக்கிறான்.
அதில் எது வளர்ந்தாலும் என் பேர் ஒரு மரமாச்சும் என் பேரை சொல்லாமல் இருக்காது. நான் இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி.
சஞ்சய் பார்த்துக்கோ, இப்படிதான் நடணும் சஞ்சய்.
இந்த குச்சி எடு. ஒரு ஒரு கன்று ஒரு ரெண்டு ரெண்டு குடம் மட்டும் ஊற்றி விடலாம். வானத்தை பார்த்தா மழை வர மாரி தான் இருக்குது. இருந்தாலும் இன்றைக்கி நைட்டு மழை வந்துச்சுன்னா இந்த செடிக்கெல்லாம் ஒரு அமிர்தம் கிடச்ச மாரி. இது மேரு மூணு கன்று மேரு.
என்ன பண்ண போகிறோம் இப்போ?
யார் அது புரியுவா? ஆ ஆ சரி. இரு இரு, விடுங்க, நானே நடுவேன். ஐயா என்ன தூக்குங்க, என்ன தூக்குங்க.
இரநூத்தி
குடு குடு.
நேரம்
ஆ
அங்கே பாரு, அங்கே பாரு. சிரி.
நான் நொட்டிட்டேன். பறவை வந்துட்டு
இந்த குழி சின்னதாக இருக்குது.
மண் தள்ளுறா, மம்டி எடுத்து இந்த பக்கம் திரும்பி தள்ளுறா.
இந்த பக்கம்
அது உள்ளார தள்ளு மண்ணை. நாளைக்கு தான் தள்ளுவோம். நீ ஊந்துற போற. தள்ளு. அப்படி ஊற்றணும்.
வேருக்கு நல்லா இருக்கும். ம்
இரு, அப்படியே இருந்தா குறைச்சி நான் தண்ணி ஊற்று.
அது உள்ளார பாசலாம் கிடக்கும்.
ஊற்றிலே.
தண்ணி.